ஜட்டங்க ர் கொட்டி ரெ சவரத் சவர்து ಬಂದು ಗ್ಯಾರಂಟಿ ಎಲ್ಲಾನೇ ನಮ್ದು ಇರ್ತದೆ ಮಿಷಿನ್ ಮೋಟರ್ ಬಂದು ನೀವು ಒನ್ ಇಯರ್ ಸರ್ವಿಸ್ ವಾರಂಟಿ ಗ್ಯಾರಂಟಿ ವಾರಂಟಿ ಬರ್ತದ ಸರ್ ಸೊ ರೈತ್ ಬಾಂಧವರಿಗೆ ನಮಸ್ಕಾರ ಎಲ್ಲರಿಗೂ ಸೊ ಇವತ್ತು ತಮಿಳುನಾಡ ಕೋಯಂಬತ್ತೂರ್ ಇದ್ದೀನಿ ನಾನು ಸೊ ನೋಡಿ ಕಾಣ್ತಾ ಇದೆ ನಿಮ್ಗೆ ಎಂ ಕೆ ಕುಮಾರವೇಲ್ ಇಂಡಸ್ಟ್ರಿಯಲ್ ಇದೆ ನಾನು ಹೋಲ್ಸೇಲ್ ಆಗಿ ಅಂದ್ರೆ ಮ್ಯಾನುಫ್ಯಾಕ್ಚರ್ ರೇಟ್ ಅಲ್ಲಿ ನಿಮ್ಗೆ ಏನಂತಂದ್ರೆ ತೆಂಗಿನಕಾಯಿ ಸಿಪ್ಪೆ ಸುಲಿಯೋ ಮಷಿನ್ ನಿಮ್ಗೆ ಸಿಗ್ತಾ ಇದೆ ಮತ್ತೆ ರೇಟ್ ಕೊಡ್ತಾ ಇದ್ದಾರೆ ಬನ್ನಿ ಮೇಡಮ್ ಅವರಿದ್ದಾರೆ ಮೇಡಮ್ ಯಾವ ತರ ಮೇಡಮ್ ಕಂಪನಿ ಬಗ್ಗೆ ಇಂಟ್ರೊಡಕ್ಷನ್ ತೀಸ್ಕೊಡಿಲ್ಲ சார் குட் ஈவினிங் சார் இது வந்து நம்ம கம்பெனி வந்து கே குமாரவேல் இண்டஸ்ட்ரீஸ் இது வந்து நம்ம ஒன் ஆஃப் நம்ம manufactured மாடல்ல ஒன் ஆஃப் ப்ராடக்ட் இது இது வந்து தேங்கின் காய் இர ரெத்தி வந்து ரொம்ப அனுகூல வந்து கரண்ட் சிச்சுவேஷன் நோட் தேங்கின் காய் சிப்பே லேபர் வந்து அஸ்ட் அவ்ரீதல்லேபர் அவ்வளோஜ் இன்னொரு கரையொத்தி அவ்வளோதில்ல அவர் அனுகூலவங்க வைட் அவங்க மார்க்கெட்லேல் அவ்ரி வரே அவ்வளவு வைட் காணுனால அவருக்கு அனுகூல வந்து மிஷின் மோட்டார் மானுஃபரிங் கொடுத்தீங்க த்ரீ எச்பி மோட்டர்ல த்ரீ

ஏன் வத்தியாச இது சார் மார்க்கெட்ல எல்லா மிஷின்ஸ் எல்லா தரவாத மிஷின்ஸு இரத்தது சோ நம்ம மிஷினரி நோட்ரி மானுஃபாச்சர் நம்ம எஸ்ட் கம்மியாக கொடுக்கோ அஸ்ட் கடுமைய நம்ம மாதிரி

ரெல்லர் நீங்க த் எ்ரீஸ் ஏன்ட்டை ங்க அகல வெங்களுக்கு ரெசி ரெசிப்பா செகண்ட் செகண்ட்ல நீட்டாக நீங்க ஜஸ்ட் இவ்வளவு கம்ப்ரெஸ் அதுக்கு அப்புறம்

ஜட்டந்திர பர கைல் நோட்ரி எல்ல கொடக்கோது அங்கேந்திர இவர் வந்து இதில் வந்து ஹோட்டல்ஸ் ரெஸ்டோரெண்ட்

மிஷின் <laughs> அதே மாதிரி கொப்பிரக்காய் யூஸ் இது மேலே செல்ஸ் இப்பே திப்பேகள் ஒன் கி ஒ கிலோ வந்து அவ்வளீ நோட் இந்த ஒன்ஹ் ரூபாய் மேல அவ்வளோ மார்க்கெட் இதாக சேல் ஆக சோஸ் அது வேலைகள் நோட்ந்திர இல்லூர் மார்கோக்கல் ஒம்பத்தி அனுகூலவெய் இதுலோட த்ரீ எச் பி மோட்டரேத்தி த்ரீ எச் பி த்ரீ ஃபேஸ் லன் ஆக நோட் நீங்க இருந்து சாவரக்காய் ஒரு கட் அதே வந்து வந்து கட்ரோ கன்வெயர் மாடல் வந்து தௌசண்ட் இருந்து வரைய கட் மாட் வரை கட்ரீஸ் வாரண்டி கேரண்டி சேமாரி எல்லா நமக்கு ஒன் இயர் சர்வீஸ் வாரண்டி கேரண்டி வாரண்டி சார் மிஷின் வாரண்டி கொடுத்தா நைன்ட்டி பர்சென்டேஜ் ஏனேனா அது எல்லாே நம் சோ ஹெகந்தீசர் நம்ம நம்ம எஸ் சர்வீஸ் போஸ்டோன் மாதோ அஸ்ட் நான் போஸ்ட் போன் மணி நான் மிஷின் மானுஃபாச்சரிங் மாதிரி கொட்டிர் சார்